எப்படி மிளகாய் காய்ச்சி கிடக்குது, நிறைய பழுத்துருச்சு. இது வந்து காஞ்ச மிளகாய்க்குமே அது வந்து அவங்க ரெடி பண்ணி மிளகாய் காய்ச்சி வெயிட் தாங்க இல்லாமல் கீழே படுத்துருச்சு. இன்னும் அவங்க பறிக்கலை. பா எத்தனை மிளகா பாருங்க மாஷால்லா.
இப்படி எடுத்துட வேண்டியதுதான்.
பாருங்க, இப்படி எடுத்துடலாம்.
வெடிப்பு வந்தோடனே பார்த்துட்டு அப்படியே வந்து நம்ம அறுவடை பண்ணிட வேண்டியது.
ம் ம்
ஆமாம், வெண்டைக்காயோட சைஸை பாருங்கள். வெண்டைக்காய் வந்து இந்த அளவுக்கு இங்கே பார்த்துருக்கே மாட்டீங்க நீங்கள். மார்க்கெட் இது வந்து மல்ச்சிங் சீட்டு.
ம்
இது எப்படின்னா வந்து களைகளை வந்து கட்டுப்படுத்தும். களைகளை கட்டுப்படுத்தினா இப்போ வேறு கிட்ட வந்து இருக்கிற செடியில் ஃபுல்லாக
இது பாருங்க காய் எப்படி இருக்குன்னு.
ம் எப்படி இருக்கு பாருங்க பீட்ரூட், தொண்டியில் விளைஞ்ச பீட்ரூட், நம்புவீங்களா நண்பர்களே?
இருக்கு பாருங்க காய்.
நானும் ஸ்பாக், இது Tamil Safari நிகழ்ச்சி. இந்த வீடியோவில் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு விவசாயத்தை பற்றி பார்க்க போகிறாங்க. பொதுவாக ராமநாதபுரம் மாவட்டம் அப்படின்னு சொன்னாலே வறட்சி பூமி அப்படிங்கிற பரவலான பேச்சு இருக்குது. அதிலும் குறிப்பாக எங்கள் தொண்டி பகுதிகளில் சுத்தமாக இந்த பக்கத்தில் விவசாயமாக பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை தான் ரொம்ப நாளாக இருந்துச்சு. இப்போ சமீப காலமாக ஒரு சில மக்கள் வந்து விவசாயம் பண்ணி அதை வந்து முறியடிச்சிட்டு வர்றாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். என் கூட இருக்கிறது வந்து நம்ம ஃப்ரெண்டு மிஸ்டர் அஜீஸ் இருக்காங்க. இவங்க பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1.25 ஏக்கரில் மிளகாய் செடி விவசாயம் பண்ணுறாங்க. எங்கள் வறண்ட பூமின்னு சொல்லக்கூடிய இந்த பகுதிகளில் மிளகாய் செடி விவசாயம் பண்ணியிருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு செடியிலையும் நூற்றுக்கணக்கான மிளகாய், அது நீல மிளகாய் காய்ச்சிருக்கு. அது இல்லாமல் இன்னும் ஏகப்பட்ட விவசாய பொருட்கள் வந்து இந்த இடத்துல விளைய வச்சிருக்கிறாங்க. அது என்னென்னலாம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா இப்போ ஃபுல்லாக மிளகாய் செடி, அது டிஃப்ரெண்ட்டான அந்த பாலித்தீன் பேக் மாதிரி ஒன்று இதெல்லாம் போட்டிருக்கிறாங்க. அதோட டீட்டெயிலாம் உங்கள்கிட்ட கேட்போம் எதுக்கு அது போட்டிருக்காங்கன்னு. இது நடுவில் ஃபுல்லாக மிளகாய் போட்டிருக்காங்க. ஓரத்தில் பார்த்தீங்கன்னா பருத்தி, காட்டன் நூல் எடுக்கக்கூடிய அந்த பருத்தியுமே போட்டிருக்காங்க. நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இப்போ நான் உங்களுக்கு மிளகாய் காட்டுறேன் பாருங்கள். இந்த செடியிலலாம் இப்போ பாருங்கள் எப்படி மிளகாய் காய்ச்சி கிடக்குது, நிறைய பழுத்துருச்சு. இது வந்து காஞ்ச மிளகாய்க்குமே அது வந்து அவங்க ரெடி பண்ணுறாங்க. காஷ்மீரி சில்லி அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி நீளமாக உள்ள மிளகாய். இது பாருங்கள் ஒவ்வொரு செடியிலையும் எத்தனை இது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அது ரொம்ப செழி செழிப்பாக இருக்குது. இது இங்கே பாருங்கள், நான் அப்படியே ஒன்று ஒன்றா காட்டுறேன். எத்தனை மிளகாய் இருக்குன்னு பாருங்கள் ஒரு செடியில். இது வந்து ஆல்ரெடி ஒரு ஈல்டு எடுத்துட்டாங்களாம். இது ரெண்டாவது வந்து போட்டிருக்குது போல். ஆல்ரெடி இதுலேருந்து 1 டன் வந்து மிளகாய் விற்றதாக நம்மள்ட்ட சொல்கிறாங்க. ரொம்ப அழகாக அருமையாக செடியுமே நல்ல போர்சாக்காக அழகாக இருக்குது, ஆரோக்கியமாக இருக்குது செடியெலாம். என்னென்ன மாதிரி உரங்கள் போடுறாங்க, அதை எப்படி வளர்க்குறாங்கிறதெல்லாம் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இப்போ அந்த செடிகள்லாம் நான் காட்டினேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ இது இவ்வளோ போர்சாக இருக்குதுல்ல, செடியெல்லாம் வந்து அழகாக பச்சை அழகான டார்க் கலராக இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
இதுக்கு என்ன மாதிரி உரங்கள் போடுறீங்க? அது போக அந்த மேலே உள்ள பாலித்தீன் பிளாஸ்டிக் கவர் மாதிரி இருக்குல்ல, இது என்ன, எதுக்கு வேண்டி பயன்படுத்துறது?
இது என்னென்னா வந்து மல்சிங் சீட்டுன்னு சொல்லுவாங்க.
சரி
தமிழில் வந்து நிழல் போர்வைன்னு சொல்லுவாங்க.
சரி.
இது வந்து எப்படின்னா வந்து களைகளை கட்டுப்படுத்தும். இது மெயினாக என்ன பண்ணுறாங்கன்னா நம்ம ஏரியாவில் யாருமே போட்டிருக்க மாட்டாங்க.
ம் ம் ஆமாம், நம்ம நிறையா டிவிகளில் பார்த்துருக்கோம்.
நம்ம போட்டு பார்க்கணுமேன்னு சொல்லிட்டு ஆமாம் வெளியில் பார்த்துருப்பீங்க.
நான் இன்றைக்கி தான் நேரில் பார்க்குறேன்.
இப்போ வந்து என்னென்னா வந்து இது வந்து மல்சிங் சீட்டு.
ம்
இது எப்படின்னா வந்து களைகளை வந்து கட்டுப்படுத்தும். களைகளை கட்டுப்படுத்தினா இப்போ வேறு கிட்ட வந்து இருக்கிற செடியில் ஃபுல்லாக வளர விடாது.
ம் ம்
அது இல்லாமல் உள்ளே நாங்கள் சொட்டு நீர் பாசனம்னு ஒன்று அமைச்சிருக்கோம்.
இதில் வந்து சொட்டு நீர் பாசனத்தெல்லாம் கொடுத்துக்கிறீங்க.
சொட்டு நீர் பாசனம் தான்.
ஓகே.
2 அடிக்கு 2 அடி ஒரு செடி, 2 அடிக்கு ஒரு 2 ஓட்டை இருக்கும்.
ம்
அதில் வழியாக சொட்டு நீர் வடியும்.
ம் ம்
மற்றபடி இந்த நிழல் போர்வை போடுறதுனால வந்து நமக்கு களை எடுக்கிற கூலி மிச்சம்.
ம்
மற்றபடி செடி வந்து நல்ல க்ரோத்தாகவும் நல்ல ஹெல்த்தியாகவும் இருக்கும், நல்ல ஆரோக்கியமாக இருக்கும்.
ம். ஆரோக்கியமாக.
ரூட்டு ஓடுறதுக்குமே நல்லா எலசாக அந்த, ஏன்னா மேடு மாதிரி பாத்தி கட்டியிருப்போம்.
ம் ம்.
மேடு மாதிரி பாத்தி கட்டினால அந்த வந்து வேறு ஓடுறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும்.
சரி சரி
க்ரோத்தும் நல்லா வளர்ச்சியும் நல்லா இதுவும் கொடுக்கும்.
சரி. எப்படி இந்த ஐடியா வந்துச்சு உங்களுக்கு? இந்த வறண்ட பூமியில் இந்த மாதிரி ட்ரை பண்ணலாங்கிற ஐடியா எப்படி வந்துச்சு?
இல்லை, இப்போ நம்ம ஆல்ரெடி இப்போ நம்ம பண்ணுறது வந்து கடல் பாசியிலேருந்து உரம் எடுக்கிறோம்.
ம். சரி.
அது இல்லாமல் இப்போ பார்த்துருப்பீங்க நண்டு, அதிலிருந்து நம்ம உரம் எடுக்கிறோம்.
ஓகே.
அந்த உரத்தை வந்து இப்போ நாங்கள் வந்து தெலுங்கானாக்கு வந்து சப்ளை பண்ணி தெலுங்கானா ஃபுல்லாக நம்ம உரம் தான் போயிட்டுருக்கு.
சரி.
அது உரத்தினுடைய பேர் வந்து பொன்னூஸ் ரைத்திர சேவான்னு இருக்கும். அது தெலுங்கானா ஃபுல்லாக பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஓகே. ஓ ஓ
இப்போ நம்ம ஏரியாவில் மிளகா ராம்நாடு ஏரியாவில் போடுறாங்க, ஒரு சில வியாபாரி விவசாயி தான் பண்ணுறாங்க.
ஆ.
இப்போ இந்த ஏரியாவில் உப்பு தண்ணி அதனால் வராது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
ம்.
நம்ம என்ன செஞ்சு பார்ப்போம், இதை வந்து இந்த உரத்தை நம்ம சொந்த நிலத்திலே போட்டு டெஸ்ட் பண்ணி பார்ப்போம்னு சொல்லிவிட்டு கடல் பாசி, மீன் அமிலம், நண்டுடைய அமிலம் அதிலிருந்து எடுத்து அது மட்டும்தான் ஃபெர்டிலைசர் ஆயிலாகவும் கொடுப்போம்.
ஓகே ஓகே. ம் ம். அமிலம். ம் ம்.
தண்ணி வழியாக வந்து மிக்ஸ் பண்ணியே ட்ரிப்பு வழியாகவும் அனுப்பிடுவோம்.
மிக்ஸ் பண்ணி கொடுக்கும். ஸ்ப்ரே பண்ணவும் செய்வீங்க, கீழே கொடுக்குறீங்க.
ஸ்ப்ரே பண்ணவும் செய்வோம், கீழேயும் கொடுத்துருவோம்.
இப்போ மிளகாய் செடி பார்த்தோம்ல, அப்படி வேறு என்னென்ன போட்டுக்கிறீங்க அப்படிங்கிறத மக்களுக்கு காட்டலாம்.
கத்தரி போட்டிருக்கோம், பருத்தி போட்டிருக்கோம், சோளம் போட்டிருக்கோம், உளுந்தம் பருப்பு போட்டிருக்கோம், பாசி பருப்பு போட்டிருக்கோம்.
ம் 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 ம்.
அது இல்லாமல் வெண்டி போட்டிருக்கோம். இப்போ வந்து இப்போ என்ன வெயில் சீசனால் வந்து தர்பூசணி போட்டிருக்கோம்.
தர்பூசணி போட்டுக்கிறீங்க. இப்போ இது இல்லாமல் விளையுது இங்கே.
எல்லாமே விளையுது.
ஓகே.
ஆல்ரெடி நாங்கள் வந்து முள்ளங்கி போட்டு முள்ளங்கி என்ன 250 கிலோ எடுத்து கொடுத்துட்டோம்.
ம்
மிளகாயுமே நாங்கள் ஒரு டன்னு எடுத்துட்டோம்.
ம்.
இப்போ வந்து ரெண்டாவது ஈல்டு பறிக்கணும். நாளைக்கு நாளை பருத்தி பறிக்க ஆரம்பிச்சிருவோம்.
சரி சரி.
அது இல்லாமல் பீன்ஸ் போட்டிருக்கோம்,
ம்.
பீட்ரூட் போட்டிருக்கோம், எல்லாமே போட்டு எல்லாமே வருது.
எல்லாமே வருது இந்த நிலத்துக்கு.
வராதுன்ட்டாங்க, இப்போ வருது.
இது என்னன்னு கேட்டால் இவங்க வந்து செக் பண்ணுறதுக்கு வந்து எல்லாமே போட்டு பார்த்துருக்காங்க. எல்லாமே நல்ல விவசாயம் இருக்குது அப்படிங்கிற ஒரு தகவல் சொன்னாங்க. இப்போ அடுத்து போய் பருத்தி பார்க்கலாமா?
வாங்க பார்ப்போம்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பருத்தி செடி. இது வந்து பருத்தி அழகாக பூ பூத்துருக்கு பாருங்கள், எவ்வளோ அழகான பூ. நான் இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். நம்ம இலவம் பஞ்சு பார்த்துருக்கோம். இது வந்து அந்த காட்டன் நம்ம ஃபேப்ரிக் போடக்கூடிய அந்த காட்டன் நூல் எடுக்கக்கூடிய அந்த பருத்தி. இந்த பருத்தி காய்ச்சி கிடக்குது பாருங்கள். அந்த பஞ்சுலாம் வந்து வெடித்து வெளியில் வந்துருச்சு. அதை ஒன்று பிச்சு தரலாமா?
எடுக்கலாம்.
ஓகே, பாருங்கள்.
பீஸ் அப்படியே எடுத்துட வேண்டியதுதான்.
இப்படி எடுத்துடலாம்.
வெடிப்பு வந்தோடனே பார்த்துட்டு அப்படியே வந்து நம்ம அறுவடை பண்ணிட வேண்டியது.
ம் ம். இதெல்லாம் வந்து என்ன மாதிரி வெயிட் கணக்கில் எடுப்பாங்களா, எப்படி எடுப்பாங்க?
அப்படியே வந்துடும். வெயிட்டு தான் இது வந்து. வெயிட்டு வந்து 250 300, ஆமாம், அந்த மாதிரி ரேட்டு போயிட்டுருக்கோம்.
இது வெயிட்டு தான். ஒரு கிலோ. ஒரு கிலோ. ஓகே ஓகே. இது ஒரு கிலோ வரும்னா எத்தனை காயில் ஒரு கிலோ வரும்?
இது வந்து எத்தனை காயின்னு இன்னும் தெரியல, இப்போ தான் நம்ம வச்சுருக்கோம்.
சரி சரி சரி.
இன்னும் இது பண்ணல, இப்போ தான் டெஸ்ட்டுக்காக வச்சு பார்த்துருக்கோம் நம்ம.
ஓகே. அப்போ இங்கே வருது பருத்தி.
வருது இங்கே பருத்தி நல்லா வருது. ஆனால் இப்போ நம்ம இதை பாருங்கள், எவ்வளோ காயின்னு, காய் ஃபுல்லாக வந்து படுத்து வெயிட் தாங்க முடியாமல் ஒவ்வொரு காயும் பாருங்க பம்பரை கட்ட மாதிரி இருக்குதா, பெரிய பெரிய காயாகவும் இருக்கும்.
சரி. ம் ம் ம்.
பூவும் உதிராது, அப்படியே இருக்கும். ரெண்டு கலரு, இது ஒரு கலரு, அது ஒரு கலரு, ரெண்டு வகையான பூ பூக்கும்.
ரெண்டு வகையான பூ பூக்குது. பாருங்கள், இது வந்து பிங்க் கலர் பூ ஒன்றும் பூக்குது, எல்லோ பூ ஒன்றும் பூக்குது. சாதாரணமாக பருத்தி செடி வச்சு அது காய் காய்க்கிறதுக்கு எத்தனை நாள் ஆகுது ஒரு மரம் வச்சோம்டா?
இது ஒரு செடி வச்சு ஒரு 38லேருந்து பூ விட ஆரம்பிச்சிடும்.
சரி.
அப்புறம் வந்து ஒரு 50வது நாள் காய் காய்க்கும்.
ம்.
90வது நாள் வந்து பருத்தி எடுத்துடலாம்.
3 மாதத்தில் பருத்தி எடுத்துடலாம்.
3 மாதத்துல பருத்தி எடுத்துடலாம்.
சரி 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 சரி.
அது மட்டும் இல்லாமல் நம்ம பருத்தி பஞ்சையை கொடுத்துட்றோம். இந்த பருத்தி உள்ளே இருக்கும் பாருங்க, இந்த விதை இருக்குது பாருங்களா, இந்த விதையிலிருந்து தான் எடுத்து பருத்தி பால் நம்ம சாப்பிடுவோம்ல, பருத்தி பால் செய்வாங்க.
ம்
இது வந்து எப்படின்னா வந்து இந்த பருத்தி பால் வந்து ஒரு நாளைக்கு முன்னாடி இந்த விதையை ஊற வச்சு அதை இதில் மிக்சியில் போட்டு ஆட்டி வெல்லம் அது போட்டு இந்த பாருங்கள், இந்த இருக்கு பாருங்க, மஞ்சள் அது பாருங்கள், இதான் பருத்தி பால் எடுக்கிறது.
ஓகே, இதில் தான் வந்து ஆற வச்சு அவங்க பருத்தி பால் கொண்டு வர்றாங்க.
ஆமாம் ஆமாம்,
சரி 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 சரி. இந்த ஒரு செடியை பாருங்கள், மிளகா காய்ச்சி வெயிட் தாங்க இல்லாமல் கீழே படுத்துருச்சு, இன்னும் அவங்க பறிக்கலை. பா, எத்தனை மிளகா பாருங்க மாஷால்லா. இதில் மட்டுமே எனக்கு தெரிஞ்சு ஒரு 250 மிளகா இருக்குங்க, கூட தான் இருக்கும். எண்ணி பார்த்தோம்னா ஒரு 250க்கு மேலே இந்த செடியில் மிளகா இருக்கும். அவ்வளோ மிளகா இருக்குது. கீழே விடுங்க பாருங்க, வெயிட்டு தாங்க இல்லாமல் படுத்துருச்சு. இது கத்திரிக்காவுமே போட்டிருக்கிறாங்க. எல்லாமே சாம்பிளுக்கு டெஸ்ட் பண்ணுறது போட்டு தான் நாட்டு கத்திரிக்காய். இந்த இங்கெல்லாம் காய் காய்ச்சி கிடக்குது பாருங்க. இது எல்லாமே சொட்டு நீர் பாசனம் தான்.
எல்லாமே சொட்டு நீர் பாசனம் தான்.
சரி சரி சரி.
சொட்டு நீர் பாசனம் நமக்கு வேலை ஆளுக்கு கூலியும் மிச்சம், வேலை பார்க்குறது மிச்சம்.
ம்
இப்போ உரம் அடிக்கிறேன்னா ஒரு டேங்க்கு 80 ரூபா கேட்பாங்க.
ம்
இப்போ நம்ம அப்படி கிடையாது. ஒரு பேரலில் வந்து உரத்தை கலக்கி இப்போ சொட்டு நீரில் போட்டு விட்டோம்னா அது வாட்டுக்கு கண்டுகளுக்கு தானாக ஓடிக்கிறோம்.
ம்
ஒரு அரை மணி நேரத்து வேலையில் முடிஞ்சிடும் எல்லா வேலையுமே.
ஓகே ஓகே. இது ஃபுல்லாகவே பருத்தி செடி தான், நிறைய போட்டிருக்கிறாங்க. அந்த கடைசி வரைக்கும் பருத்தி போட்டிருக்காங்க. நல்லா காய்ச்சி அது பூத்து நிறைய பஞ்செல்லாம் வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த இங்கே பாருங்கள்.
இது நம்ம வெண்டி போட்டோம், வெண்டி டெஸ்ட்டுக்காக போட்டோம்.
ஓகே.
வெண்டி போட்டது அறுவடை ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம அடுத்து விதைக்காக முத்த விட்டு இதை அறுத்து மரம் என்ன செய்யணும், இதை காய வச்சு திருப்பி நம்ம வந்து விதைக்கணுங்கிறதுக்காக அதை மேவோட இதை மட்டும் விட்டு வச்சுருக்கோம்.
ம் விதைக்காண்டி விட்டு வச்சுக்கிறேன். சரி சரி. ம் வெண்டைக்காயும் ஓரளவுக்கு அறுவடை பண்ணியிருக்கிறீங்க.
வெண்டிக்காய் நிறைய எடுத்தாச்சு. வெண்டிக்காய் ஒவ்வொரு அது ஒரு ஜாதி வெண்டி தான் அது.
இது வந்து பிங்க் கலரில் இருக்குது வெண்டைக்காய். இது என்னது?
ஆனால் ஒவ்வொரு இலைக்கும் ஒவ்வொரு வெண்டி, ஒவ்வொரு இலைக்கும் ஒவ்வொரு வெண்டி வரும்.
ஆ சரி சரி. ம் வெண்டைக்காயில் வந்து அந்த பிங்க் கலரும் வருது.
வெண்டி ஆமாம், வெண்டைக்காயோட சைஸை பாருங்கள். வெண்டைக்காய் வந்து இந்த அளவுக்கு இங்கே பார்த்துருக்கே மாட்டீங்க நீங்கள் மார்க்கெட்லேயோட.
ம் அல்ல, இது முத்துனதுனால அப்படி இருக்கா இல்லாட்டி?
வெண்டைக்காய் பார்த்தா ஒரு விரல் தண்ணி போட்டுருங்க. இல்லை இல்லை, வெண்டைக்காய் இதோட பிஞ்சு தான்.
ம்
இப்போதைக்கு வந்து பெருப்பமாக தெரியுது, வேற ஒன்றும் கிடையாது. இப்போ வெண்டைக்காய் ஃபுல்லாக வந்து பெருசாக தான் இருக்கும்.
சரி சரி.
இங்கே உள்ளது அது ஆர்கானிக் முறையினால வெண்டைக்காய் பெருசாக இருக்கும்.
Okay okay.
இப்போ தர்பூசணி போட்டு 23 நாள் ஆகுது.
சரி சரி. கொடி விட்டு வந்துருச்சு.
23 நாள். ஆமாம், இப்போ இந்த பூ 23 நாள்லேயே பூ வருது.
ம் இந்த ஒரு காயும் போட்டுருச்சு.
எப்படிமா 30 காயும் போட்டிருக்கோம்.
இந்த சின்ன காய் இருக்குது.
34 நாள் 35 நாள் ஆகணும். இது 23 நாள்லேயே வந்து பூ அடிச்சிருச்சு.
ம் சரி.
இது வந்து மெலடிங்கிற ரகம். மெலடிங்கன்னா க்ரீன் காய், பச்சை காய் பார்த்துருப்பீங்களா?
ஆ பச்சை. ஆமாம் ஆமாம், விதை இல்லாதது.
இது விதை இல்லாத 3 to 4 kilo வரையும் வர்றது.
சரி சரி சரி.
இப்போ அங்கிட்டு போட்டிருக்கோம், இப்போ தான் விதை போட்டிருக்கோம். அது எப்படின்னா வந்து பச்சையும் வரிக்காயின்னு சொல்லுவாங்க.
ம்
அது 8 to 12 kilo வரையும் வரும் ஒரு காயோடைய வெயிட்டு.
ஆமாம் ஆமாம். சரி சரி சரி. அது வந்து நம்ம ரெகுலராக நாட்டுக்காய் இது.
ஆமாம், அது ரெகுலராக இது வருஷம் ஃபுல்லாக போட்டுக்கலாம்.
ம்
எக்ஸ்போர்ட் காய் இது ஃபுல்லாக வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுற மாதிரி.
சரி சரி சரி.
மிளகாவும் கொஞ்சம் போட்டு பார்த்தோம். குண்டு மிளகாவே பாருங்கள், எந்த அளவுக்கு செடி சின்னதாக தான் இருக்குது.
ம்
காயை பாருங்கள், காயை பாருங்கள், காய் எந்த அளவுக்கு காய் வச்சிருக்குன்னு, எவ்வளோ க்ரீன்னஸாக இருக்குன்னு மட்டும் பாருங்கள்.
ஆமாம், காய் ஏகப்பட்ட காய் இருக்குது. ஆமாம் ஆமாம்.
காயோடைய அந்த வலுவழுப்பு தன்மையும் பாருங்கள்.
நல்ல குவாலிட்டியாக நல்ல போர்ஸாக இருக்குது செடி. இதுக்கு வந்து நீங்கள் போடுற அந்த உரம் தான் காரணமா?
உரம் தான் மெயின் வந்து நம்ம கொடுக்குற உரம் தான் இதுக்குடைய காரணமே.
சரி சரி.
இது வந்து லாங் பீன்ஸ் போட்டுக்கிறீங்க என்ன?
ஆமாம், லாங் பீன்ஸ் நம்ம அந்த ஃப்ரைட் ரைஸ் எல்லாத்துக்கும் போடுறாங்களா சைனீஸ் ஐட்டத்துக்கு, அந்த மாதிரி.
ஆமாம் ஆமாம்.
இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி இதெல்லாம் நம்ம ஏரியாவில் வரவே வராது. கேட்டால் குளிர் பிரதேசத்தில் வருதுங்குவாங்க.
ம்.
இப்போ நம்ம போட்டிருக்கோம், ஓரளவு அறுவடையும் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
சரி சரி சரி.
இப்பவும் பாருங்கள் எப்படி கிடக்குன்னு. அது இல்லாமல் இங்கே வந்து மயில் தொல்லை நிறைய இருக்குது. மயில் கிளி எப்படி கொறிஞ்சிருக்குன்னு பாருங்கள்.
ம்.
அழகாக அதோடைய விதையை மட்டும் அழகாக சாப்பிட்டு அந்த தோலை போட்டு போயிருக்கு பாருங்கள்.
அதான் கரெக்டாக விதையை மட்டும் எடுத்திருக்கு. ம்.
இந்த மாதிரி இருக்குது.
அப்படி முழுசாக இருக்குது, விதை இல்லை.
ஆமாம், முழுசாக இருக்குது. அந்த விதை மட்டும் அதுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் யூஸ் பண்ணிவிட்டு மற்றதை அப்படியே போட்டு போயிடுச்சு.
அல்ல அல்ல.
இந்த பீன்ஸை பாருங்கள் எவ்வளோ நீளம்னு,
ம். Long beans.
Long beans.
இது வந்து என்னது, கொத்தவரங்காவா?
இது கொத்தவரங்காய்.
ம்.
கொத்தவரங்காய் ஃபுல்லாக நம்ம போட்டோம், அறுவடை ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், கொத்தவரங்காய் செடி வந்து இது வந்து 5 அடி ஹைட் வரையும் வரும்.
ம். சரி.
5 அடி ஹைட் வரையும் பாருங்கள். செடி ஃபுல்லாக காய் இருக்கிறனால இது நிற்காமல் அப்படியே படுத்து படுத்து கிடக்கு பாருங்கள். ஃபுல்லாக படுக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஃபுல்லாக பாருங்கள், அவ்வளவுமே படுக்க ஆரம்பிச்சு. ஹைட்டு பாருங்கள் எந்த அளவுக்கு ஹைட்டு வந்திருக்குன்னு.
ம்.
எல்லாத்துலேயுமே காய் தாங்க முடியாது. ஃபுல்லாகவே காய் இருக்கிறனால வந்து அது படுக்க ஆரம்பிச்சிச்சு. இது வந்து இப்போதைக்கே தான் நமக்கு தெரியுது போட்டது.
ரெண்டு பறிங்க,
இது குச்சி கூண்டி அதை கட்டி முறையாக வளர்த்தோம்னா அது பாட்டுக்கு நிறைய நம்ம பறிச்சுக்கிட்டே இருக்கலாம்.
இங்கே காட்டுங்க.
எவ்வளோ பிஞ்சியாக இருக்குது, எவ்வளோ க்ரீன்ஸாக இருக்குன்னு பாருங்கள்.
அருமையாக இருக்குங்க கொத்தவரங்காய். இந்த மாதிரி தோட்டத்தில் வந்து லைவாக பறிக்கிறத பார்க்குறதே ஒரு அழகு, அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. நம்ம என்ன தான் கடையில் ஃப்ரெஷ்ஷாக நம்ம ஏசி ரூமில் சூப்பர் மார்க்கெட்டில் பார்த்தாலும் இந்த மாதிரி கையில் பறித்து பார்க்குறது வந்து அவ்வளோ அழகாக இருக்குங்க.
எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த பறித்து வச்சிருக்கு அது.
ம். இப்போது கொஞ்ச நேரத்தில் பறித்த கொத்தவரங்காய் தான் இவ்வளோ. எவ்வளோ பறிச்சிருக்காங்க பாருங்கள். சும்மா கொஞ்சம் பறிக்க சொன்னேன், அவ்வளோ பறிச்சிருக்காங்க. இதுதான் பீட்ரூட் செடி. நான் வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். முள்ளங்கிலாம் நம்ம நிறையா பார்த்துருக்கோம். பீட்ரூட் செடி தான். இப்போ பாருங்கள், இந்த தூர்ல எல்லாம் பீட்ரூட் வந்து வச்சிருக்கு. இந்த இங்கெல்லாம் பாருங்கள், இந்த பீட்ரூட் இருக்குது பாருங்கள். இது வந்து பீட்ரூட் வந்து விதை போடுறதான முள்ளங்கி மாதிரி சின்ன விதை.
ஆமாம், முள்ளங்கி மாதிரி பாத்தி கட்டி அதில் வந்து ஒவ்வொரு விதையாக நடுறது.
ம். ஆ. இதுவுமே சாம்பிளுக்கு போட்டதா இல்லை அறுவடை பண்ணி எடுத்துட்டீங்க?
ஆல்ரெடி விதை இந்த ஃபுல்லாக ஆமாம் நிறைய எடுத்துட்டோம் நம்ம. இந்த பாத்தி ஃபுல்லாகவே இந்த ஓரத்துகளில் ஃபுல்லாக பீட்ரூட் தான் போட்டிருந்தோம்.
சரி சரி சரி
ஃபுல்லாக எடுத்தாச்சு. இப்போ ஒரு சில செடி மட்டும் கொஞ்சம் இந்த இப்போ தூத்த விழுந்ததுக்கு மரம் திருப்பி அதுவாக துளிர் விட்டுக்கிட்டு வந்துட்டு இருக்கு பாருங்கள்.
சரி.
காய் எப்படி இருக்குன்னு எப்படி இருக்கு பாருங்கள் காய்.
எப்படி இருக்குது பாருங்கள் பீட்ரூட். தொண்டியில் விளைஞ்ச பீட்ரூட் நம்புவீங்களா?
இதெல்லாம் மலை பிரதேசத்தில் வளருங்குவாங்க, ரொம்ப வளர்க்க முடியாதுங்குவாங்க.
ம்.
எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். இந்த லைனில் வந்து பாசிப்பருப்பு போட்டிருக்கோம்.
பாசிப்பருப்பு.
பாசிப்பருப்பு போட்டு ஏற்கனவே அறுவடை பண்ணியிருக்கோம். இப்போ மர அறுவடை இன்னைக்கு பண்ணணும்.
ம்.
இந்த இருக்கு பாருங்கள், அந்த மாதிரி கருப்பு ஆனோடனே நம்ம இது பண்ணிக்கிறோம்.
ம். ஓகே.
உள்ளே வந்து இந்த பைத்தம்பருப்புன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த பச்சை பருப்பு அந்த மாதிரி இந்த பாருங்கள் உள்ளே இந்த மாதிரி வரும்.
ஆமாம், பச்சை பருப்பு, சிறு பருப்பு. இதை உடைக்கிற சிறு பருப்பு.
இந்த மாதிரி சிறுபருப்பு. ஆமாம், இது உடைச்சோம்னா சிறுபருப்பு. இது அப்படியே வேணால் அவிச்சு தேங்காய் பூப்பெல்லாம் போட்டு சாப்பிட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்குது.
ம். ஆமாம், அதான் நம்ம சாப்பிட்றோம். நல்ல குளிர்ச்சியான.
நம்ம ஏரியாவில் தான் குளிர்ச்சியாக இருக்குது. நம்ம ஏரியாவில் இது தான் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க.
இது வந்து உடைக்கிற மிஷின்லையா எப்படி உடைப்பீங்க?
இல்லை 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 ஒன்றும் இல்லை. இதை வந்து அதை காஞ்சது அப்படியே வந்து நம்ம வெயில் எடுத்து வச்சோம்னா ஆட்டோமேட்டிக்காக அது சட்ட சட்டுன்னு வெடிக்க ஆரம்பிச்சிடும்.
ம். சரி.
வெடிக்க ஆரம்பிச்சோம் லேசாக ஒரு கட்டையை விட்டு தட்டி விட்டுட்டு அப்படியே எடுத்துட வேண்டியது.
ம். அப்படியே
பருப்பு தனியாக ஒதுங்கிரும், தோல் தனியாக ஒதுங்கிரும்.
ஓகே. பாசிப்பருப்பும் இந்த மண்ணுக்கு வருதுங்க நல்லா. வேறு என்ன போட்டுக்கிறீங்க?
உளுந்து போட்டிருக்கு.
உளுந்து எதுவும் செடி இருக்கா?
இந்தா இருக்கு வாங்க.
உளுந்தும் போட்டிருக்காப்லையா?
உளுந்து உளுந்து உழைக்கிறதுன்னு சொல்கிறது தானே?
ஆமாம், உளுந்து உளுந்து உழைக்கிறது. இந்த இருக்கு பாருங்க, உளுந்தஞ்செடி போட்டிருக்கு.
இதுதான் உளுந்து செடி.
இதான் உளுந்து செடி. இந்த இருக்கு பாருங்க காய், இந்த இருக்கு பாருங்க, இந்த மாதிரி கருப்பு கருப்பாக.
இதில் ஏதாவது காய் இருக்கா? இதுவும் சாம்பிளுக்கு போட்டதா அறுவடை பண்ணிட்டு எடுத்துட்டீங்க?
இதுவும் இல்லை, இதுவும் எடுத்தாச்சு. எல்லாமே நம்ம வந்து சாம்பிள் போட்டோம் தான்.
ம்.
போட்டு நம்ம எதிர்பார்த்ததை விட க்ரோத் வந்து நல்லா எடுத்துட்டோம். இதுவரை நிறைய நம்ம வந்து பறிச்சாச்சு.
சரி சரி சரி.
இப்போ அடுத்தடுத்து நம்ம பறிக்கிறதுக்கு இதாக இருக்கு, ரெடியாக இருக்குது.
உங்கள் உளுந்து உடச்சி காட்டுங்க.
இந்த இருக்கு பாருங்க உளுந்து, கருப்பு உளுந்துன்னு சொல்லுவாங்க.
உளுந்து வந்து கருப்பாக தான் இருக்கும். இது வந்து தோல் நீக்குவாங்க. தோல் நீக்கி தான் வெள்ளையாக வரும்.
தோல் நீக்கணும். நம்ம தோல் நீக்காமே வந்து அப்படியே தண்ணியில் ஊற வச்சு ஒரு கசக்குனோம்னா ஆட்டோமேட்டிக்காக தோல் தனியாக வந்துடும், பருப்பு தனியாக வந்துடும்.
ம்.
அப்படி இது பண்ணிக்கலாம். மாவும் நல்ல நிறைய மாவு வரும். நம்ம இந்த உளுந்துக்கு மிஷினில் போட்டு எடுக்கிறத விட நம்ம வந்து இப்படி இப்போ இதில் டேரெக்டாகவே ஊற வச்சு அதை கசக்கி எடுத்தோம்னா மாவும் நல்லா இருக்குது, சாஃப்ட்னஸும் கிடக்கும்.
உளுந்து பாசிப்பருப்பு, பாசிப்பருப்பு. ம். சரி சரி. நிறைய பேருக்கு உளுந்துன்னு சொன்னோன்னே வெள்ளையாக பார்த்து பழகிருப்பாங்க சின்ன பசங்கள்லாம்.
கருப்பு உளுந்து.
உளுந்து வந்து இப்படி தான் இருக்கும். இதை வந்து தோல் வந்து ரிமூவ் பண்ணி தான் ஒயிட் கலரில் வரும். இப்போ உளுந்தும் பாசிப்பருப்பும் நான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இதுதான் உளுந்து.
ஆமாம்.
ஓகே. இப்போ இதுக்கு வந்து தண்ணி சோர்ஸ் வந்து எப்படி கிணத்து தண்ணியால் விலைக்கு வாங்கி ஊற்றுறீங்களா, என்ன மாதிரி பண்ணுறீங்க?
இல்லை, நமக்கு வந்து இங்கே வந்து போர் தண்ணி போட்டிருக்கு, போர் போட்டிருக்கோம்.
சரி.
போர் போட்டுட்டு இங்கே வந்து இன்னும் கரண்ட்டு இபி லைன் அப்ளை பண்ணியிருக்கோம், இன்னும் இபி லைன் வரல.
ம். ம்.
ஆனால் வந்து சோலார் போட்டிருக்கேன்.
சரி சரி சரி.
சோலார் மூலியமாக தண்ணி எடுத்து அதுலேருந்து டேங்கில் ஏற்றி டேங்கிலேருந்து சப்ளை பண்ணிடுறது.
ம். எப்படி போர் தண்ணி வந்து ஃபில்டர் பண்ணுறீங்களா இல்லாட்டி எப்படி? அப்படி நல்ல தண்ணி வந்திருக்கு.
இல்லை, டேரெக்டாக வருது. நல்ல தண்ணி நல்லா இருக்குது, தண்ணி நல்ல தண்ணி வந்திருக்கு. இந்த ஏரியாவில் வந்து நல்ல தண்ணி இல்லைண்டாங்க.
ம்.
அல்லாவோட கிருபையில நமக்கு நல்ல தண்ணி வந்திருக்கு.
சரி.
அதை வச்சு நம்ம டேங்கில் யூஸ் பண்ணி டேங்கில் ஏற்றி விட்டு அதோட நம்ம வந்து திறந்து விட்டுறது தான் வேலை.
நல்ல தண்ணி வந்தனால இது ஓரளவு சக்ஸஸ் ஆயிருக்கு. ஆனால் உப்பு தண்ணி வந்துச்சுன்னா இந்த அளவுக்கு பண்ண முடியாது.
இல்லை, உப்பு தண்ணி வந்தால் அந்த அளவுக்கு வருமானம்னு தெரியல. ஆனால் வந்து நல்ல தண்ணினால ஓரளவு உப்பு சால்ட்டு கலந்த தண்ணி இருந்தாலும் ஓரளவு இருந்தாலும் எடுக்கும்.
ம். ம்.
நம்ம உரம் வந்து அதை வந்து பிரித்து விட்டுரும், பிரித்து கொடுத்துருவாங்க அதை.
சரி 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 சரி.
அதனால வந்து இதில் வந்து ஒன்று நல்ல தண்ணி உப்பு தண்ணிலாம் பார்க்க வேண்டியதில்லை. இந்த இடமே உப்பு ஒன்று, ஆற்று பாசனம் உரம் தான்.
ஆற்று படுகை தானே, ஆற்று படுகை.
அதனால வந்து இந்த அளவுக்கு வந்திருக்கு. நம்ம அந்த உரத்தினுடைய காரணத்தினால தான் இந்த அளவுக்கு வந்திருக்கு.
இப்போ இந்த உரங்கிறது வந்து நீங்கள் இதில் இந்த பிரிச்சுட்டு இருக்கிற இது என்ன வகையான உரம்?
இது வந்து நண்டு, நம்ம கடல்லேருந்து எடுக்கப்பட்ட அந்த நண்டு கழிவு இருக்குல்ல, நண்டு, அந்த வெட்டுப்பூச்சி, வெட்டுறாள், அந்த அதுலேருந்து வர்றது இது.
ம். ஆமாம். ம். ம். ம்.
இதை வந்து நாங்கள் வந்து திருப்பி இதில் வந்து சிப்பி இருக்கும், இந்த மாதிரி சிப்பி இருக்கும்.
சரி சரி சரி.
இந்த சிப்பி சங்குல வந்து நாங்கள் எடுத்துவிட்டு இதை போட்டு மிஷினில் போட்டு எடுத்து இதை வந்து ஆயிலாக கன்வெர்ட் பண்ணுவோம்.
ம். சரி.
இதை ஆயிலாக கன்வெர்ட் பண்ணிவிட்டு லிட்டருக்கு 5 ml, ஒரு லிட்டர் தண்ணிக்கு 5 mlங்கிற மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விடுவோம், கலந்து அடிச்சிடுவோம்.
ம். சரி சரி சரி. கலந்து இந்த ப்ராசஸ், ஆயில் ப்ராசஸ் வந்து எங்கே நடக்குது?
இது வந்து நாங்கள் வந்து கன்னியாகுமரியில் இருக்குது.
கன்னியாகுமரிலாம் ஃபேக்ட்ரி இருக்குது.
கன்னியாகுமரியில்.
சரி, அப்போ நீங்கள் கன்னியாகுமரி அனுப்பிடுறீங்க, அவங்க உங்களுக்கு ஆயில் அனுப்புவாங்க.
ஆமாம் ஆமாம், ஆயிலை வந்து நமக்கு எடுத்து அனுப்பிடுவாங்க.
சரி சரி. அதுவுமே நீங்கள் பண்ணுறீங்க.
ஆமாம், அதுவும் நம்ம தான் பண்ணுறோம்.
இப்போ இந்த ஆயில் கேட்டால் நீங்கள் தனியாக கொடுப்பீங்களா?
ஆமாம், தருவோம்.
அப்போ உங்கள் கான்டாக்ட் நம்பர் வந்து என்னென்னு சொல்லிடுங்களா? அது டீட்டெயில் கேட்டாலும் சொல்லிக்கிறேன்.
கேட்டு என்னுடைய நம்பர் வந்து 9788212125.
ஓகே
என் பேர் அப்துல் அஜீஸு. நான் தொண்டி பக்கம் எம்ஆர் பட்டினம்.
ஓகே. இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணால் இது சம்மந்தமான டீட்டெயில், ஃபெர்டிலைஸ் சம்மந்தமாகவும் வேறு இந்த செடி சம்மந்தமான உள்ள குறிப்புகள் கேட்டாலும் சொல்லிடுவீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கொடுத்துடலாம்.
ஓகே.
நம்ம ஏரியாவில் வந்து பெல் பெப்பர், என்ன குடமிளகான்னு சொல்லுவாங்க, அதுவும் நம்ம இப்போ போட்டு டெஸ்ட் பண்ணியிருக்கோம்.
ஆமாம். இப்போ வந்து விதை.
இப்போ விதை போட்டு இப்போ 18 நாள் ஆச்சு. இப்போ வந்து இப்போ தான் வளர்ந்துக்கிட்டு வருது.
சரி சரி சரி. ம்.
இதுவும் நம்ம ஏரியாவில் வளராதுன்னு சொல்லுவாங்க.
சரி சரி.
இதையும் போட்டு பார்த்துருன்னு சொல்லிட்டு இதையும் டெஸ்ட்டுக்காக போட்டிருக்கோம், போட்டு பார்த்துருக்கோம்.
போட்டு பார்த்துறீங்க. இது எத்தனை நாளில் காய்க்குன்னு சொல்லியிருக்காங்க?
இது வந்து 60 நாளுக்கு மேலே தான் காய். இப்போ 60 நாளில் பூ எடுத்துரும்.
சரி சரி. ம்.
அதுலேருந்து 70-80 நாள் அறுவடை பண்ணிடலாம்.
இதையும் செக் பண்ணி பார்க்குறீங்க.
இது வந்து 3 ரகம் இருக்குது.
ம் ம் எல்லோ ரெட்டு.
க்ரீனு, எல்லோ, ரெட்டு, 3 ரகமே இருக்குது.
ஆமாம், இப்போ நம்ம போட்டுக்கிறது என்னது?
இதில் 3 ரகமே போட்டிருக்கோம்.
மூணு போட்டுக்கிறீங்க.
3 ரகமே மிக்ஸ் பண்ணி தான் வச்சுருக்கோம். இப்போ டெஸ்ட்டுக்காக பண்ணியிருக்கோம்.
சரி சரி சரி.
வராத செடி வந்து எந்த அளவுக்கு தெளிவாக எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். செடி எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு பாருங்கள்.
இது கோகோ பீட் ப்ளஸ் மண் மிக்ஸ் பண்ணிக்கிறீங்களோ?
ஆமாம், கோகோ ஃபிட்டு மண் இல்லை, கோகோ ஃபிட்டு நம்ம வந்து ஃபெர்டிலைசரு, கடல் பாசி, இந்த நண்டுடைய துகள் அதில் போட்டு நம்ம மிக்ஸ் போட்டு வச்சுருக்கோம்.
ஆ, ரெண்டையுமே. ஆ, சரி சரி சரி. இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டியிலேருந்து 1 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள வேலங்குடி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிராமம் தான். இது பார்த்தீங்கன்னா ஆற்று படுகையில் இருக்குது. அதாவது ஆற்று படுகை அப்படின்னு சொன்னால் எங்கள் பகுதிகளில் ஆற்றில் கடல் நீர் வருங்க. ஏர்லி மார்னிங் பார்த்தீங்கன்னா கடல் நீர் வந்து ஆற்றுல மேலே ஏறி வரும். ஈவினிங்கில் அது போயிடும். இதனால இந்த ஆற்றை சுற்றி இந்த உள்ள இடங்கள்லாம் அதிகமான உப்புத்தன்மை உள்ள இடமா இருக்கும். அதனால் பெரும்பாலும் இந்த இடங்களில் விவசாயம் பண்ணுறதை தவிர்த்துக்குருவாங்க. ஆனாலும் இவர் ரிஸ்க் எடுத்து முயற்சி பண்ணி பார்த்துருக்காரு. இறைவனோட அருளால் மிகப்பெரிய ஒரு வெற்றி வந்து இந்த இடத்துல அடைஞ்சிருக்காரு. நண்பர்களே, இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. ராமநாதபுரம் மாவட்டம் எங்கள் ஊர் தொண்டியில் மிளகாய் விவசாயம் ரொம்பவே அருமையாக இருந்துச்சு, பிரமிப்பாக இருந்துச்சு எனக்கு. நீங்களும் பார்த்துருப்பீங்க எந்த அளவுக்கு வந்து காய்ச்சி குலுங்குது அப்படின்னு சொல்லிட்டு. மிளகாய் மட்டும் இல்லாமல் பல வகையான காய்கறிகளுமே இந்த இடத்துல வந்து ட்ரை பண்ணி பார்த்துருக்குறாங்க. காட்டன் பஞ்சு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பீன்ஸு, அதே மாதிரி வெண்டைக்காய், முள்ளங்கி, பீட்ரூட், இப்படி ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வந்து இந்த இடத்துல விளைய வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிரூபித்து காட்டியிருக்கிறாங்க. இந்த வீடியோடைய மெயின் நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ராமநாதபுரம் மாவட்டத்தில் நிறைய நிலம் வச்சுருக்கிறாங்க, 1 ஏக்கர் 2 ஏக்கர்னு. ஆனால் இதிலெல்லாம் விவசாயம் பண்ணுறதை விட்டுட்டு பல மக்கள், நிலம் உள்ள மக்கள் வந்து வெளிநாட்டில் போய் கஷ்டப்படுறோம். இந்த மாதிரி உங்கள்கிட்ட இடம் இருந்துச்சு, நிலம் இருந்துச்சு, விவசாய நிலம் இருந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் வெளிநாடுகளில் போய் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறத இந்த ஊரில் அந்த மெனக்கெடுதல் நீங்கள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறத இந்த மிளகாய் விவசாயம் வந்து நமக்கு உணர்த்துங்க. இது மட்டும் இல்லாமல் நம்ம தொண்டியில் நம்ம ரிலேஷன் ஒருத்தவங்க வீட்டில் திராட்சை பழமே விளைவிச்சிருக்கிறாங்க. அதுவுமே வந்து இப்போ காய்ச்சிட்டு இருக்குது. இன்ஷால்லா இறைவனா அதையுமே நம்ம ஒரு தனி வீடியோ போடுவோம். அப்போ முயற்சி பண்ணோம்னா இந்த பகுதியில் விவசாயம் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இந்த விஷயங்கள் வந்து நமக்கு உணர்த்துது. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக பயனுள்ள வீடியோ இருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன்.